அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு பிரஸ் மீடியா ரிப்போர்ட்டர்ஸ் யூனியனின் 26வது ஆண்டு விழாவிற்கு தலைமை பொறுப்பேற்று நடத்துகின்ற அருமை சகோதரர் திவான் மைதீன் அவர்களே, முன்னிலை வகிக்கின்ற அருமை சகோதரர் தனிகா அவர்களே, ராஜ் டிவி பொது மேலாளர் கௌரவ தலைவர் பழனி அவர்களே, மாநில பொருளாளராக இருக்கிற அருமை சகோதரர் மாரிமுத்து அவர்களே, மாரியப்பன் அவர்களே, துணைத் தலைவர் விஜய் சூர்யா அவர்களே, எனக்கு முன்னாலே பேசி அமர்ந்திருக்கின்ற சகோதரர்களே, மூத்த நீதிபதி சகோதரர் அக்பர் அவர்களே, பல்வேறு மாவட்டங்களிலே இருந்து இங்கே திரளாக கூடியிருக்கின்ற தமிழ்நாடு பிரஸ் மீடியா ரிப்போர்ட்டர்ஸ் யூனியனுடைய அங்கத்தினர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் வாழ்த்துதலையும் நான் மீண்டும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த யூனியன் தலைவர் அவர்களோடு, அருமை சகோதரர் திவான் மைதீன் அவர்களோடு நான் பல ஆண்டுகளாக பழகி கிட்டத்தட்ட சுமார் 4-5 மீட்டிங்களிலே உங்கள் மத்தியிலே பேசி இருக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு அன்பான சகோதரர். அதில் ஒரு விசேஷம் என்ன என்று சொன்னால், அவர் என்னுடைய பக்கத்து ஊர்க்காரர். நாங்கள் இருவரும் மிக அருகாமையுள்ள கிராமத்திலே வளர்ந்தவர்கள். அதன் காரணமாக அவருக்கு என் மீது ஒரு பற்றுதல், மண் வாசனை அதிகம். அதை போலத்தான் அருமை சகோதரர் மூத்த நீதிபதி அக்பர் அவர்களும் நானும் ஒரே மாவட்டத்தை சேர்ந்தவர்கள். கிட்டத்தட்ட 45 வருடங்களாக அவர் என்னோடு எனக்கு நல்ல பழக்கமானவர், மிக சிறந்த நீதிபதியாக பணியாற்றியவர். தமிழ்நாடு தகவல் ஆணையத்தில் உறுப்பினராக 5 ஆண்டுகள் பணியாற்றியவர். பரமக்குடி துப்பாக்கி சூடு, அதே போல தூத்துக்குடியிலே நடைபெற்ற அந்த துப்பாக்கி சூடு கமிஷன்களிலே நீதியரசருக்கு உதவியாக இருந்து விசாரணைக்கு ஒத்துழைப்பாக இருந்தார். அப்பேற்பட்ட ஒரு சிறந்த ஒரு நீதிபதி இங்கே வந்திருக்கிறார். உள்ள முதலே நான் பெருமைப்படுகிறேன். இந்த டிசம்பர் மாதம் பல்வேறு விழாக்களுக்கு சிறப்பான ஒரு மாதம் என்பதையெல்லாம் நீங்கள் அறிவீர்கள். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் நான் பணியாற்றிய மனித உரிமைகள் ஆணையத்தை பற்றியும் நான் சொல்ல வேண்டும். டிசம்பர் 10 மனித உரிமைகள் நாள். ஐக்கிய நாடு சபைகளால் மனித உரிமைகள் எப்படி ஏற்றப்பட்டு ஐக்கிய நாடுகள் சபைகளால் அங்கீகரிக்கப்பட்டு ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் 10 மனித உரிமைகள் நாளாக கொண்டாடப்பட்டு வருகிறது என்பதெல்லாம் நீங்கள் அறிவீர்கள். இந்த ஆண்டிலே ஐநா செய்த ஒரு பிரகடனம் என்னவென்றால், எங்கள் உரிமை எங்கள் எதிர்காலம் இப்பொழுதே. அதுதான் அவங்க வச்சிருக்கிற ஸ்லோகம். எங்கள் உரிமை எங்கள் எதிர்காலம் இப்பொழுதே. ஆகவே இன்றைக்கு மனித உரிமைகள் உலகமெங்கும் மீறப்பட்டு கொண்டிருக்கிறது. மனிதனை மனிதன் வெட்டி கொள்வதும், மரியாதை இல்லாமல் நடத்துவதும், ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்களை புறக்கணிப்பதும், மதத்தை சேர்ந்தவர்களை புறக்கணிப்பதும், ஒருவர் ஒருவர் மோதலுக்குள்ளாகக்கூடிய சூழ்நிலைகளெல்லாம் இருந்தாலும் இந்த மனித உரிமைகளெல்லாம் பேணி காக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் அரசாங்கமே மனித உரிமைகள் ஆணையத்தை அமைத்து மனுஷனுடைய உரிமைகள், right to liberty, equality, right to life என்று சொல்லி முக்கியமான சில உரிமைகளை இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு வழங்கி இருக்கிறது. அதை போல இன்றைக்கு நம்முடைய இந்திய அரசியலமைப்பு சட்டம் அரசியல் நிர்ணய சபையால் ஏற்கப்பட்டு 75 ஆண்டுகள் நிறைவு கொண்ட இந்த நாட்களிலே கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நவம்பர் 26 அந்த அரசியலமைப்பு ஏற்கப்பட்ட நாள். புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் தலைமையில் அமைந்த ஒரு குழுவானது நம்முடைய நாட்டினுடைய நீதி நிர்வாகம், சட்டமன்றம், நீதித்துறை, அரசாங்கம் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்று வகையறுத்து இப்படித்தான் அரசு செயல்பட வேண்டும் என்று அதிகாரங்களை ஒவ்வொன்றிற்கும் வழங்கி அந்த ஒரு நாளை இன்றைக்கு நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலே இறையாண்மையை பற்றி சொல்லியிருக்கிறார்கள். சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், சமூக நீதி என்றெல்லாம் வரையறுக்கப்பட்டுள்ளன. எந்த ஒரு செயலும் இந்த அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டுத்தான் இருக்க வேண்டும். அரசு எந்த சட்டங்கள் இயற்றினாலும் இந்த அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டுத்தான் செயல்பட வேண்டும். அதைத்தான் இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இன்றைக்கு பல்வேறு இடங்களிலே இந்தியாவிலே இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு விரோதமான பல்வேறு காரியங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அதையெல்லாம் பத்திரிகையாளர்கள் பத்திரிகைகளிலும் தொலைக்காட்சிகளிலும் வெளிச்சத்திற்கு கொண்டு வந்து எங்கெல்லாம் அரசமைப்பு சட்டத்திற்கு விரோதமான காரியங்கள் நடைபெறுகிறது என்பதை எடுத்துரைக்கிறார்கள். பல பத்திரிகையாளர்களெல்லாம் இப்படி அரசுக்கு எதிராக உண்மையை சொன்னார்கள் என்பதற்காக 3 வருடம், 4 வருடம், 5 வருடம் என்று சிறையிலே இன்னமும் வாடிக்கொண்டிருக்கிறார்கள் பத்திரிகையாளர்கள். அதையெல்லாம் நீங்கள் அறிவீர்கள். அதே போல இன்றைக்கு நாம் இருக்கிற ஒரு நிலைமையை எண்ணி பார்ப்போம். 100 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த நாடு எப்படி இருந்தது, மக்கள் எப்படி இருந்தார்கள், மக்கள் எவ்வளவு நடத்தப்பட்டார்கள் என்பதையும் இந்த நாட்களிலே நாம் அறிவோம். 1924 இன்றைக்கு வைக்கம் வீரர் என்று அழைக்கப்படுகிற தந்தை பெரியார் அவர்கள் கேரளாவிலே போய் அங்கே இருக்கிற ஒரு மகாதேவர் என்ற ஆலயத்தை சுற்றி அமைந்துள்ள தெருக்களிலெல்லாம் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், ஈழர்கள், புலையர்கள் மற்றுமான அங்கே உள்ள ஒரு குறிப்பிட்ட சாதியினர் அந்த தெருவிலேயே நடந்து போகக்கூடாது என்ற ஒரு சூழ்நிலையெல்லாம் இருந்தது. அப்பேற்பட்ட சூழ்நிலையிலே அங்கே இருந்த பத்திரிகையாளர் வழக்கறிஞர் மாதவன் என்பவர்தான் அந்த முதலிலே அங்கே ஒரு போராட்டத்தை ஆரம்பித்து அங்கே ஆட்கள் முன்வராமல் நடத்த முடியாததன் காரணமாக காந்தியடிகளுடைய ஒரு அறிவுறுத்தலின் பேரில், காங்கிரஸ் கட்சியினுடைய அழைப்பின் பேரில் தமிழ்நாட்டிலிருந்து தந்தை பெரியார் அவர்கள் அங்கே போய் வைக்கத்திலே போராட்டம் நடத்தி 74 நாட்கள் அவர் சிறையிலே இருந்தார். 176 நாட்கள் போராட்டம் நடத்தி அன்றைய திருவாங்கூர் மகாராணி அடிபணிந்து அங்குள்ள மக்களெல்லாம் அந்த தெருவிலே நடமாடலாம் என்ற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி இன்றைக்கு 100 ஆண்டுகள் நிறைவு பெற்று சமீபத்தில் வைக்கத்திலே பெரியார் அவர்களுக்கு ஒரு நினைவு இல்லம் புதுப்பித்து கட்டப்பட்டு இருக்கிறது. இவைகளை ஏன் சொல்கிறேன் என்றால், இன்றைய காலகட்டத்திலேயே இன்றைக்கு சமுதாயத்திலே ஜாதி வரி எப்படி இருக்கிறது என்பதையெல்லாம் நீங்கள் அறிவீர்கள். ஆனால் அது 100 வருடங்களுக்கு முன்பு எப்படி இருந்திருக்கும்?
சகோதரர் எனக்கு முன்னாடி ஒருவர் பேசினாரே, இன்றைக்கு பல்வேறு எங்கே பார்த்தாலும் ஒரு ஜாதியியல். நானெல்லாம் பள்ளியிலே படித்து கொண்டிருந்த காலத்திலே ஒரு சுமார், அதுவும் திருநெல்வேலியில் மட்டும்தான் குறிப்பாக பார்த்தீர்கள் என்றால் ஒரு 2-3 ஜாதிக்குள்ளே தான் ஒன்றுக்கு ஒன்று தகராறு இருக்கும் செய்யும். அது எப்பமாவது நடக்கும். ஆனால் இன்றைக்கு பார்த்தீர்கள் என்றால் எத்தனையோ ஜாதி சங்கங்கள் வந்துவிட்டன. ஒவ்வொருவரும் இப்படி ஒரு ஜாதி இருக்கிறதா என்பதே இந்த சங்கங்களை வைத்துத்தான் தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இன்றைக்கு வந்துவிட்டது. அதற்கு காரணம் என்ன என்று சொன்னால், இன்றைக்கு சோசியல் மீடியாக்களும் தவறான ஒரு செய்திகளை போட்டு எங்கேயாவது ஒரு சிறு பிரச்சனை நடந்தாலும், ஜாதிக்குள்ளே ஒரு சின்ன தகராறு இருந்தாலும் அதை ஊதி பெரிதுபடுத்தி ஜாதி பிரச்சனையை கிளப்புகின்ற ஒரு சூழ்நிலையும் இந்த நாட்டிலே இருக்கிறது. அதையெல்லாம் எடுத்து எல்லா மக்களும் ஒரே இனம், எல்லோரும் ஓர் நிறை என்றான் பாரதி அவர்கள். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்பதுதான் திருவள்ளுவருடைய வார்த்தைகள். எல்லாம் ஒன்றுதான், யார் எல்லாரும் சகோதரர்கள். நாமெல்லாம் பல்வேறு தாயின் வயிற்றிலே பிறந்தாலும் ஒரே சகோதரர்கள் என்ற உணர்வு வேண்டும். அதைத்தான் அரசியலமைப்பு சட்டத்திலே சகோதரத்துவம், சமத்துவம், சமூக நீதி போன்றவைகளெல்லாம் பின்பற்றப்பட வேண்டும். எந்த ஒரு மனிதனையும் கண்ணியமாக நடத்த வேண்டும், அவர் எப்படிப்பட்டவராக இருந்தாலும். சுதந்திரமாக இன்றைக்கு நாம் நடமாட முடிகிறது என்று சொன்னால் அரசியலமைப்பு சட்டம் மனிதனுக்கு கொடுத்த உரிமைகள் தான். இன்றைக்கு ஜாதியின் பெயரால், மதத்தின் பெயரால், இனத்தின் பெயரால் இன்றைக்கு பல்வேறு இடங்களிலே போராட்டங்கள், பிரச்சனைகள் வருகின்றன. அதற்கு காரணம் என்ன என்று பார்ப்போம் என்றால், இன்றைக்கு பல இடங்களிலே இனக்கலவரம், மத கலவரம் வருகிறது. அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரான சூழ்நிலையிலே நடக்கின்றன. சட்டத்தையே அரசாங்கமோ அல்லது மக்களும் ஒரு மதிக்கக்கூடாத ஒரு நிலைமை இன்றைக்கு இருக்கிறது. வடநாட்டிலே பார்ப்போம் என்று சொன்னால் இன்றைக்கு பல இடங்களிலே மதக்கலவரங்கள் நடந்து பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. சட்டத்தை மதிக்கக்கூடாத அளவிலே அரசாங்கங்களும் இருக்கிறது. ஏன் நீதிமன்றங்கள் கூட சரியான முறையிலே இதை தடுத்து நிறுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதைத்தான் நான் இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள வேண்டும்.
ஏனென்றால் இன்றைக்கு நீதிபதியாக இருக்கிற ஒரு சிலருடைய செயல்களின் காரணமாக நீதித்துறைக்கே ஒரு இழுக்கு ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கு இருக்கிறது. சகோதரரிடத்திலே நான் நீதிபதி அவர்களிடத்தில் பேசிக் கொண்டிருக்கும் போது என்னுடைய ஆதங்கத்தை சொன்னேன். அவர் சொன்னார், இந்த இடங்களெல்லாம் மீட்டிங்லாம் அதெல்லாம் பேச வேண்டாம் தம்பி, ஏன்னா அது பல மதத்துக்காரங்க இருப்பாங்க, பல இது இருப்பாங்க, அதனால நமக்கு அது வேண்டாம்னு சொன்னார். ஆனாலும் இன்றைக்கு ஒவ்வொரு சில காரியங்களை எல்லாம் எண்ணி பார்க்கின்ற பொழுது நெஞ்சு பொறுக்குதிலே இந்த நிலையற்ற மாந்தரை நினைத்து விட்டால் என்ற ஒரு வாசகம்தான் நினைவுக்கு வருகிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் எதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது? இந்த நாடு சோசலிஸ்ட் மதச்சார்பற்ற ஒரு நாடு. யாரும் எந்த மதத்தையும் தழுவலாம், எந்த மதத்தையும் நீங்கள் பின்பற்றலாம், வணங்கலாம், அதை குறித்து பேசலாம், என்ன வேண்டும் செய்யலாம். மற்றவர்களுக்கு இடையூறு ஏற்படுத்தாத வகையில், பப்ளிக்கு தொந்தரவு ஏற்படுத்தாத வகையில் நாம் எந்த மதத்தை சேர்ந்தவனாக இருக்கலாம், வணங்கலாம் தெய்வங்களை. அப்படிப்பட்ட ஒரு இடத்திலே அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு நடக்க வேண்டிய ஒரு நீதிபதி கடந்த வாரம் பேசுகிறார், மெஜாரிட்டி மக்களுடைய மனநிலைக்கு ஏற்பதான் நாங்கள் தீர்ப்பு வழங்குவோம் என்று. இவரெல்லாம் நீதிபதியாக இருந்தால் இந்த நீதிமன்றங்கள் உருப்படுமா? மக்கள் எப்படி? ஆகவே நான் ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், ஒரு நீதிபதியாக இருக்கிறவர் சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்கிறது, சட்டத்தின் ஆட்சிதான் இங்கு நிலைபெற வேண்டுமே ஒழிய தனி மனித விருப்பு வெறுப்புகள் வரக்கூடாது. அதைத்தான் நான் சொல்கிறேன். இன்றைக்கு பாராளுமன்றத்தில் கூட இந்த பிரச்சனையை எழுப்பி இருக்கிறார்கள். தலைமை நீதிக்கு பல்வேறு அமைப்பில் இருந்து அந்த நீதிபதியை நீக்க வேண்டும் என்று நடவடிக்கை எடுக்குமாறு சொல்லியிருக்கிறார். அதன் காரணமாக நான் சொல்ல வேண்டியது என்னவென்றால், நீதிபதியாக இருக்கிறவர் எல்லா சமுதாயத்திற்கும் எல்லா ஜாதிகளுக்கும் அப்பாற்பட்டு உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்ல வேண்டும். ஒரு இயக்கத்தின் சார்பாக விஸ்வ ஹிந்து பரிஷத் இயக்கத்தில் நடத்தின ஒரு ஹைகோர்ட் மீட்டிங்கில் போய் ஒரு ஜட்ஜி இப்படி பேசி இந்த மாதிரி பேசுவது ஒரு பெரிய தப்பான காரியம். இதை போல பல காரியங்கள் சொல்லிட்டே போகலாம். 1991 அப்பொழுது பிரதம மந்திரியாக இருந்த நரசிம்மராவ் அவர்கள் ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார்கள். 1991 வழிபாட்டு தலங்கள் திருத்தப்பட்ட சட்டம் என்று ஒரு சட்டம்.
1947 சுதந்திரமடைந்த 15ஆம் நாள் ஆகஸ்டிலே இந்த நாட்டிலே எந்தெந்த ஒரு கோயிலோ அல்லது வழிபாட்டு தலங்கள் இருக்கின்றனவோ அது அப்படியே தொடர்ந்து இருக்கணும். முன்னாடி என்ன நடந்தது என்ன பற்றியெல்லாம் பேசக்கூடாது, அது பற்றி எந்த வழக்கும் போடக்கூடாது என்று சொல்லி ஒரு சட்டம் இன்றைக்கு 91இலிருந்து பார்த்துக் கொள்ளுங்கள், எத்தனை ஆண்டுகள் ஆகிவிட்டன. ஆனால் இன்றைக்கு சட்டத்தையே மீறுகின்ற வகையிலே வட மாநிலங்களிலே பார்த்தீர்கள் என்றால் மசூதிகள் இடிக்கப்பட்டு, ஆலயங்கள், கிறிஸ்தவ ஆலயங்கள் எல்லாம் இடிக்கப்பட்டு வழக்கு நடக்கின்றன. அதை நீதிபதிகளும் உத்தரவு போட்டு இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எந்த ஒரு சட்டம் இந்த வழிபாட்டு தலங்கள் குறித்து எந்த வழக்கும் போடக்கூடாது என்று சொன்னாலும் இப்படி இருக்கிறது. இது ஏன் சொல்கிறேன் என்றால், பத்திரிகையாளர்கள் தான் இந்த சட்டங்களுடைய நிலைமையை அறிந்து நீங்கள் உண்மைத்தன்மையை எடுத்துரைக்க வேண்டும், மக்களுக்கு புரிய வைக்க வேண்டும். எதற்காக அந்த சட்டம் வந்தது என்றால் மத நல்லிணக்கம் இருக்க வேண்டும். ஒருவருக்கொருவர் அடித்து கொண்டு ஒரு பிரச்சனையை வந்து சமாதானம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழக்கூடாது என்பதற்காக நல்லெண்ணத்தின் அடிப்படையில் செய்யப்பட்டது. இப்படிப்பட்ட காரியங்களிலே நாமெல்லாம் கண் விழிப்போடு இருக்க வேண்டும். யாரும் நேசிக்கணும். இன்றைக்கு வெறுப்பு அரசியல் இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த வெறுப்புகளெல்லாம் விட்டுவிட்டு நாம் சிறப்பாக செயல்பட வேண்டும். சமீபத்திலே கூட ஒரு நான் பத்திரிகைகளிலே செய்தியை பார்த்தேன், புள்ளிவிவரம் வந்தது. பள்ளிக்கூடத்திலே படித்துவிட்டு இந்தியா முழுவதும் 18 லட்சம் பேர் பள்ளியிலிருந்து விலகி இருப்பதாக கேள்விப்பட்டு அது சொல்லி இருக்கிறார்கள். அதிலே 11,76,314 பேர் உத்தரப்பிரதேசத்திலே பள்ளியிலே படித்தவர்களெல்லாம் போய்விட்டார்கள் என்று சொல்லப்பட்டது. ஏன் இதெல்லாம் சொல்கிறேன் என்று சொன்னால், எல்லோரும் கல்வி கற்க வேண்டும். கல்விதான் இந்த நாட்டினுடைய ஒரு சிறந்த மனிதனுக்கு ஒரு உயர்ந்த ஒரு வாழ்க்கையை தரக்கூடிய ஒரு காரியம். அப்படிப்பட்ட காரியங்களிலே இன்றைக்கு தமிழகம் மட்டுமல்ல, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா போன்ற நம்ம தென் மாநிலங்கள் மிக சிறந்து விளங்குகின்ற காரணத்தினால்தான் வட மாநிலங்களை விட இன்றைக்கு இங்கே சுயமரியாதையோடும் மக்கள் விழிப்புணர்வோடும் இருக்கிறார்கள் என்பதிலே நாம் பெருமிதம் கொண்டு கொள்ளலாம். ஆகவே இந்த பத்திரிகையாளர்கள் நீங்கள் எங்கெல்லாம் தவறுகள் நடக்கின்றதோ, அநியாயம் நடக்கிறதோ அதையெல்லாம் அரசின் கவனத்திற்கு கொண்டு வர வேண்டும். முக்கியமான உரிய சட்ட அமைப்புகளுக்கு கொண்டு வந்து நடவடிக்கை எடுப்பதற்கு நீங்கள் எல்லாம் உறுதுணையாக இருக்க வேண்டும். எந்த அச்சமுமின்றி, எந்த யாருக்கும் பயப்படாதவாறு உள்ளதை உள்ளதென்று சொல்லி பெரிய ஒரு சமுதாயத்தில் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கு நீங்கள் எல்லாம் சிறப்பாக செயல்பட வேண்டும். தலைவர் அவர்கள் சொன்னதைப் போல இந்த யூனியன் இன்னும் பல பயிற்சி வகுப்புகளை உங்களுக்கும் மற்ற மூத்த பத்திரிகையாளர்களுக்கும் நடத்தி உங்களுக்குள்ளும் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். எல்லா காரியங்களையும் நீங்கள் அறிந்து கொண்டு திறம்பட செயல்பட்டு சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று வாழ்த்தி பேசுவதற்கு வாய்ப்பளித்த தலைவர் அவர்களுக்கும் மற்றுமான யூனியன் எல்லாருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.